ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு தசையில் சைவம் சாப்பிட்டாதான் குரு நல்லது பண்ணுமா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி ராகு தசையில் அசைவம் சாப்பிட்டா நல்லது பண்ணுமா கிரகம் அப்படின்ற கேள்வியும் சில பேருக்கு இப்போ எழுந்திருக்கு. அதாவது என்ன, உண்மையிலேயே வந்து குரு தசையில் வந்து இந்த சைவம் சாப்பிடுங்க, குரு வந்து ரொம்ப சாத்வீகமான கிரகம், ஸோ அதனால் சைவம் சாப்பிட்றவங்களுக்கு தான் குரு தசை நல்லா ஹெல்ப் பண்ணும் அப்படி இப்படின்னு சில ஜோசியருங்கள் சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்ற கேள்வி சில பேர் கன்சல்டேஷன் நம்மகிட்ட எடுக்கும்போது கூட கேட்பாங்க. ஸோ அதுதான். ஸோ ரைட்டு, நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது இன்றைய காலகட்டத்தில் அப்படின்றதுனால இந்த வீடியோ போடலாமே அப்படின்னு நினச்சேன். அதாவது முதல்ல எதனால் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, அதுக்கு பின்னாடி ஏதாவது லாஜிக் இருக்கா அப்படின்னா ஏதோ ஒரு லாஜிக் இருக்குது. என்ன லாஜிக்? குரு அப்படிங்கிற கிரகம் வந்து ரொம்ப சாத்வீகமான கிரகம். அதாவது நம்ம ஜோசியத்தில் எல்லா விஷயத்தையும் பிரிச்சிருக்கோம். ஒரு கடையில் விற்கிற பொருள்லேருந்து எல்லாத்தையுமே பிரிச்சிருக்கோம். இப்போ ஒரு நகை ஜஸ்ட்டு நகையாக இருக்குது, ஒரு தங்கம், இந்த தங்கம்னா வெறும் ஒரு தங்க பாராக இருக்குது அப்படின்னா அது வந்து குரு. அதை நல்லா வந்து டிசைனாக வந்து ஒரு செயின் பண்ணுறீங்க, மோதிரம் பண்ணுறீங்க, வளையல் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த கலையை கொஞ்சம் யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு ஆபரணம் பண்ணுறீங்க அப்படின்னா அது சுக்கிரன், குருவோடு சேர்ந்த சுக்கிரனாக மாறுது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த லெவலில் இருக்கும்போது இந்த கிரகத்தோட ஆளுமையில் இருக்கும், வேறு ஒரு விஷயம் பண்ணும்போது இன்னொரு கிரகமும் சேரும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் மாறும். ஸோ அதே மாதிரி ஜோசியத்தில் இரும்புலேருந்து துரும்பு வரைக்கும் எல்லாத்துக்குமே கிரகத்தை பிரிச்சுட்டோம். ஸோ கிரகத்துக்கு நம்ம கம்யூனிட்டி கூட பிரிச்சுட்டோம். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கிரகத்துக்கு பிரிச்சுட்டோங்க. இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஒரு கம்யூனிட்டி, சர்டன் கம்யூனிட்டி என்ன அப்படின்னா சைவம் சாப்பிட்ற கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு கிரகமாக வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். அது என்ன அப்படின்னா பிராமணர்கள் அப்படின்னு சொல்லுவோம் குரு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் கம்யூனிட்டி இதுவு எல்லாம் இருக்குது. அதில் ராகு பார்த்திங்கன்னா முஸ்லீம், வேறு மதத்தை சேர்ந்தவங்க முஸ்லீம், அதெல்லாம் சொல்லக்கூடியது ராகு. கேது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டியன்ஸை சொல்லக்கூடிய கிரகம் கேது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கம்யூனிட்டி, ஒரு இதுவு, ஒரு சாப்பாடு, எல்லா விஷயத்தையும் பிரிச்சுட்டோம். ஸோ அதில் குருவுக்கு வந்து நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் அப்படின்னு, பிராமணர் அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த குரு.
ஸோ அதனால் இந்த குரு தசை நடக்கும்போது பொதுவாக நம்ம ஊரில் வந்து இந்த பிராமணர்கள் சாப்பிட்ற மாதிரி வெஜிடேரியன், குருவும் வந்து இந்த பிராமண கிரகம் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ அதனால் அது சாத்வீகமான கிரகம். ஸோ அதனால் இந்த மாதிரி வெஜிடேரியன் சாப்பிட்டிங்கன்னா நல்லது பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு சில ஜோதிடர்களுக்கு, சரியா? ஸோ அதனால் அவங்க வந்து இதை சொல்கிறாங்க, அதுதான் யதார்த்தம். ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அது உண்மையிலேயே அதில் ஏதாவது உண்மை இருக்கா அப்படின்னா நிறைய இடத்துல பார்த்துட்டேன், பெருசாக அதில் உண்மை கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, நம்ம ஜாதகத்தில் அது என்ன பண்ண போகுது அதுதான் விஷயம். இப்போ வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு வந்து ரொம்ப நல்ல கிரகம், சுப கிரகம், யோகாதிபதி அப்படின்னா அவர் டெஃபினட்டாக நல்லது தான் செய்ய போகிறார். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வந்து மோசமான பிளானட், இப்போ வந்து ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து அஷ்டமாதிபதி, அதாவது ரிஷபம் துலாம் இந்த ரெண்டு ராசிக்கும் குரு வந்து 8க்கும் 6க்கும் அதிபதியாக வருவார். ஸோ அதனால் எப்படி பார்த்தாலும் நல்லது செய்ய வாய்ப்பில்லை. ஸோ அந்த மாதிரி தான் போகும் இந்த குரு தசை. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு ரிஷப லக்னக்காரர் இருக்கார், குரு தசை நடக்குது, அஷ்டமாதிபதி தசை. அவர் என்ன சாப்பிட்டாலும் குரு வந்து அவருக்கு முழுசாக நல்லது பண்ண வாய்ப்பு கிடையாது. அதுதான் யதார்த்தம். ஸோ அப்போ வந்து இதை சாப்பிட்றதுனால மாறுமா? இப்போ வந்து அது வரைக்கும் ஒருத்தர் நான் வெஜிடேரியனாக இருக்கார், ஒரு ரிஷப லக்னத்தில் ஒருத்தர் பிறந்துட்டார், அவர் அது வரைக்கும் நான் வெஜிடேரியனாக இருக்கார். இப்போ குரு தசை வந்துடுச்சு, ஜோசியரை பார்க்குறாரு. ஜோசியர் வந்து சொல்கிறார், நீங்கள் வந்து இனிமேட்டு non veg சாப்பிடாதீங்க சார், குரு தசை ஆரம்பிச்சிருச்சு, இனிமேட்டு நீங்கள் வெஜிடேரியனாக மாறுங்க, அப்போ தான் குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்கிறாரு. அதை சொல்லி கேட்டு இந்த ஆளும் வந்து அவருக்கு பிடிச்ச உணவெல்லாம் விட்டுட்டு வெஜிடேரியனாக மாறிடுறார். அப்படின்னா அந்த கிரகம் நல்லது பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ண வாய்ப்பு கிடையாது. ஏன் விஷயம் அப்படின்னா, அவருக்கு வந்து குரு எப்படி பார்த்தாலும் அஷ்டமாதிபதி, குரு கெடுதல் தான் பண்ண வாய்ப்புண்டு. ஸோ அதனால் அந்த உணவு மாற்றத்தினால பெருசாக மாறுதல் கிடையாது. ஸோ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் நான் கவனித்தது ஜோசியத்தில் நான் கவனித்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஜோசியர்கள் இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க. அதே ஜோசியர் வந்து இந்த ராகு தசை வரும்போதும் கேது தசை வரும்போதும் நீங்கள் சைவத்தை விட்டுட்டு அசைவத்துக்கு மாறுங்க, அப்போ தான் ராகு நல்லது பண்ணும் அப்படின்னு யாருமே சொல்கிறதில்ல. அப்போது ஒரு காலகட்டத்தில் இப்போது லாஜிக்னா இந்த சைடும் வரணும் அந்த சைடும் வரணும், ஈக்குவலாக இருக்கணும் இல்லை. ராகு வந்து non veg அசைவ பிரியர், அதாவது கிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா அசைவ பிரியர் வந்து ராகு தான். அது மட்டும் இல்லை, போதைக்கு காரக கிரகம் ராகு, சாராயம்.
மற்றபடி மற்ற எந்த விதமான போதை வஸ்துவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ராகு தான் முக்கியமான கிரகம். ஸோ அப்போ வந்து ராகு தசை ஆரம்பிச்சிருச்சு சார் உங்களுக்கு, இனிமேட்டு நீங்கள் வீட்டில் இருந்தால் சரிப்படாது, தினமும் போங்க, ஒரு குவார்ட்டர் அடிங்க, அப்போ தான் ராகு தசை நல்லது பண்ணும் அப்படின்னு ஏதாவது ஜோசியர் சொல்கிறாங்களா அப்படின்னா யாருமே அப்படி சொல்கிறதில்ல. அப்போ என்ன சொல்கிறாங்க, சார் ராகு தசை வந்துடுச்சு, ஏதாவது ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் டிஃப்ரெண்ட்டாக, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஐயோயோ அதெல்லாம் ரொம்ப பாவம் சார், அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களோட ஐடியாலஜி இப்படி தான் மாறுது. ஆனால் லாஜிக்கலி பார்த்தீங்கன்னா இது வர்றது இல்லைல்ல. ஆனால் யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவு முறைகள் டெஃபினட்டாக மாறுது. ஸோ என்னுடைய அனுபவத்தில் நான் இவ்வளோ வருஷம் ஜோசியம் பார்க்குறேன், ஒரு 10 வருஷம் மேலே ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், பல ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு நபர்களுக்கு பார்த்துருக்கேன். அதில் நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய உணவு முறையே ஒவ்வொரு தசைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு வந்து இப்போ சந்திர தசை வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் சாப்பாட்டில் அவ்வளோவா கவனமே செலுத்த மாட்டார், ஏதோ வீட்டில் என்ன கொடுக்குறாங்களோ சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் சந்திர தசை ஆரம்பித்த உடனே நல்ல நல்ல உணவாக தேடுவார், ஓட்டல் ஓட்டலாக அலைவார். ஊர் விட்டு இந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறேன், அப்போ வெளியூரில் வந்து என்ன ஹோட்டல் இருக்குது அப்படின்னு கூகுள்லேயே உட்காந்து சர்ச் பண்ணிவிட்டு அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுவார். சாதாரணமாக வெளியூருக்கு எங்கேயாவது போகும்போது ஏதாவது புளி சாதம் சப்பாத்தி அந்த மாதிரி கட்டிட்டு போகிறவர் வெளியூர் போகிற போது அந்த ஊரில் என்ன ஸ்பெஷல், நான் அதை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அடம் பிடிப்பார். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் சந்திர தசை வரும்போது அவர் வந்து நிறைய உணவுகள் ட்ரை பண்ணணும், நல்லா சாப்பிட்ணும், பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும் அப்படின்றத மாதிரி எண்ணங்கள் அதிகம் வரும். அதுக்கு நிறைய ஸ்பெண்டும் பண்ணுவார், நிறைய வந்து அதுக்கு செலவு பண்ணுவார். அந்த மாதிரி ஐடியாலஜி மாறும். ஒருத்தருக்கு செவ்வாய் தசை வருது அப்படின்னா நல்லா காரசாரமாக சாப்பிட்ணும். இந்த குறிப்பாக அதில் வந்து வெஜிடேரியன்ஸ் கூட சில பேர் நான் வெஜிடேரியனாக மாறுறதுக்கு இந்த செவ்வாய் தசையில் வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி செவ்வாய் தசையில் வந்து நல்லா காரசாரமாக சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வருது. ராகு தசையில் அந்த காலகட்டத்தில் தான் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் சைவத்தில் இருக்கிறவங்க டோட்டலி அசைவமாக மாறுறது அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது இங்கே இருக்கிற வரைக்கும் நான் வந்து ஒரு இது அந்த என்ன சொல்கிறது, கேக்கு வாங்கினா கூட எக்லெஸ் கேக்கு தான் சார் வாங்குவேன். அதை தவிர நான் வந்து எக்லெஸ் கேக்கு தான், அதை தவிர நான் வேறு கேக்கு கூட சாப்பிட்றது இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஆள் ஃபாரின் போய் செட்டில் டவுன் ஆயிடுறாங்க. யூஎஸ்ஸு, கனடா, ஆஸ்திரேலியா, லண்டனு இந்த மாதிரி நிறைய கண்ட்ரியில் போய் நம்ம ஆளுங்க செட்டில் டவுன் ஆகிறாங்க இல்லையா. அங்கே போயிட்டு பார்த்தா உக்காந்து ஒரு பெரிய ஹோட்டலில் ஃபுல் கட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. சிக்கனு மட்டனு அதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார், எனக்கு பீஃப் தான் சார் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு ரேஞ்சுக்கு மாறிடுறாங்க. இது இந்த மாதிரி பெரிய மாற்றம் எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ராகு தசையில் ஏற்படுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் வெஜிடேரியனாக இருந்திருப்பாங்க, திடீர்னு நான் வெஜிடேரியனாக மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றத்தை அந்த தசை கொடுக்குது. ஸோ அதே மாதிரி ராகு தசையில் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க, நல்லா வந்து non veg ஃபுல் கட்டு கட்டிகிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த குரு தசை ஆரம்பித்த உடனே, அந்த தசை ஆரம்பித்த உடனே நான்வெஜ்ஜில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு வந்து போயிடுது. அதுக்கப்புறமேட்டு வேண்டாங்க, எனக்கு வந்து ஏதோ பிடிக்கல சம்திங், இது வந்து எனக்கு செட் ஆகுற மாதிரி தெரியல, என் டாக்டர் சொல்லிட்டாரு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து இல்லைங்க, எனக்கு நான்வெஜ்ஜை விட கொஞ்சம் வந்து ஏதாவது இப்போ வெஜிடேரியன் தான் பிடிக்குது, அதனால் எனக்கு வெஜிடேரியனே போதும் சார் அப்படின்னு சொல்கிற ஆளுங்களும் இருக்காங்க. அந்த ராகு தசையிலேருந்து குரு தசை ஆரம்பிச்சிட்ட உடனே, குரு தசையில் என்டர் ஆன உடனே கொஞ்சம் அவங்களோட அந்த டேஸ்ட்டு, அந்த ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் மாறுது. ஸோ அதாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகம் ஒரே ஜாதகம் தான், ஆனால் தசாபுத்தி மாறிட்டே இருக்கு இல்லையா? அதே மாதிரி அந்த ஒவ்வொரு தசைக்கு ஏற்ப நம்மளுடைய உணவு பழக்கங்களும் டெஃபினட்டாக மாறுது. அதில் சந்தேகமே வேண்டாம். அது சில பேர் பயந்து சாப்பிட்றது விடுறாங்க, சில பேர் ஆன்மீகத்தில் திடீர்னு அதிகமாக ஈடுபாடு வந்துடும். இந்த குரு தசையில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிறக்கும்போது ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன வயசுலேயே வந்து நிறைய கோயில் குளங்கள்லாம் சுற்றிட்டு இருக்கிற சின்ன பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா அது மோஸ்ட்லி குரு தசையில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கேட்டகரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதனால் வந்து அப்போ நான் non veg சாப்பிட மாட்டேன் அப்படின்னு விட்ற ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயந்தான் நடக்குது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல நண்பர், ஃப்ரெண்டு, ராகு தசையில் இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போய் நல்லா சாப்பிடுவார். உலகம் ஃபுல்லாக சுற்றியாச்சு ராகு தசையில். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான non veg ஐட்டமும் அவர் சாப்பிட்ருக்கார். அவரே குரு தசை ஆரம்பித்த உடனே சைவத்தில் வந்து அதிகமான நம்பிக்கை வந்து ஸோ அதற்குண்டான விஷயங்கள்லாம் ஈடுபட்டு கோயில் குளம்னு சுற்ற ஆரம்பித்து நான்வெஜ்ஜை சுத்தமாக விட்டுட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு தசை முடிஞ்சு அடுத்த தசை வரும்போது தசைக்கு ஏற்ப நம்மளுடைய எண்ணங்கள், டேஸ்ட்டு, ப்ரிஃபரன்ஸு எல்லாமே மாறுபடுது. ஸோ அந்த மாதிரி நம்ம தசைக்கு ஏற்ப மாறுபடுதே தவிர, ஆனால் இதை மாறுறதுனால நல்லது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த ஜாதகத்துக்கு அந்த கிரகம் என்ன இது பண்ண போகுது அதுதான் யதார்த்தம். இப்போ வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் ராகு வந்து ஒரு நல்ல கிரகம், யோக கிரகம். ராகு வந்து உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா நீங்கள் வெஜிடேரியன் சாப்பிட்டா கூட ராகு வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக நல்லது தான் பண்ணும். அதுவே குரு தசை ரொம்ப மோசமான கிரகம் உங்கள் ஜாதகத்தில் குரு. நீங்கள் அதுக்காக குரு தசை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் விட்டுட்டு வெஜிடேரியனாக ஒரே நாளில் மாறினீங்கன்னா கூட குரு தசை பெருசாக நன்மைகளை செய்ய வாய்ப்பில்லை. ஸோ இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ தசாபுத்திக்கு ஏற்ப என்ன மாறுது அப்படின்னா, நம்ம எண்ண ஓட்டங்கள் மாறுது, நம்மளுடைய திங்கிங் மாறுது, நம்மளுடைய டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் மாறுது, நம்மளுடைய வாழ்க்கை மாறுது, எல்லாமே மாறுது. ஆனால் இந்த மாற்றம் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான். ஸோ அதனால் வந்து நான் திடீர்னு இப்போ இந்த தசை வந்துடுச்சு, ஸோ அதனால் திடீர்னு நான் வந்து வெஜிடேரியனாக ஆனால் நல்லது நடக்குமா அப்படின்னா கிடையாது. ஸோ அதுதான் யதார்த்தம். ஸோ அதனால் இப்போது நீங்கள் குரு தசையில் இருக்கீங்க, உங்களுக்கு non veg சாப்பிட பிடிச்சிருக்கு அப்படின்னா தப்பு கிடையாது, சாப்பிட்லாம். ஏன்னா இந்த உணவு அப்படிங்கிறதே நம்மளுடைய உடம்புக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கறது தான். அதாவது நிறைய பேர் கன்சல்டேஷனில் இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸு, அத்லெட்ஸு இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வருவாங்க. ஸோ அவங்களும் இந்த மாதிரி கேள்வி தான் கேட்பாங்க. ஸோ எனக்கு இந்த சூரிய தசை இப்போ ஆரம்பிக்குது, சில பேர் வந்து என்னை வெஜிடேரியனாக மாற சொல்கிறாங்க, நான் வெஜிடேரியனாக மாறினா நல்லதா அப்படின்னு கேட்பாங்க. நான் கேட்பேன், நீங்கள் எப்படியும் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் விஷயங்களில் ஈடுபடுறீங்க, நீங்கள் வந்து ஒரு அத்லெட்டு, ஸோ உங்கள் டயட்டீஷியன் என்ன சொல்கிறார், உங்கள் டயட் என்ன, ஸோ இந்த டயட்டுக்கு சாப்பிட்டா தான் உங்கள் உடம்புக்கு தேவையான சத்து மற்ற விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு கிரகம் மாறுது, ஒரு தசை மாறுது அப்படின்னு சொல்லி டக்குன்னு திடீர்னு உங்கள் ஃபுட் ஹேபிட்டெல்லாம் விட்டுட்டு மாறிட்டீங்க அப்படின்னா அந்த கிரகம் நல்லது பண்ணுதோ இல்லையோ, இந்த உடம்பு உங்களுக்கு நல்லது பண்ணாது. ஸோ உங்கள் விஷயத்தில், அதாவது ஒருத்தர் ஸ்போர்ட்ஸில் ஒரு அத்லெட்டாக இருக்கார் அப்படின்னா அவர் உடம்புக்கு தேவையான லெவலுக்கு என்ன விஷயம் தேவையோ அதற்கு உண்டான உணவு தான் அவர் எடுக்கணுமே தவிர ஜஸ்ட்டு தசையை பார்த்து உணவு எடுத்தாருன்னா விஷயம் மாறாது. அதை மட்டும் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த உணவு பிடிச்சிருக்கோ அதை டெஃபினட்டாக சாப்பிடலாம், தப்பு கிடையாது. அது உங்களுக்கே தோணும். அதாவது சில பேருக்கு வந்து அவங்களுக்கே தோணும், நம்ம இது வந்து நமக்கு தேவை கிடையாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தோணியாச்சுன்னா அதை விட்டுடுங்க, அவ்வளோதான் விஷயம். ஸோ இதனால் இதை விட்டால் இந்த கிரகம் நல்லது பண்ணும், இதை சாப்பிட்டா இந்த கிரகம் கெட்டது பண்ணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதுதாங்க விஷயமே. சரிங்களா? Thank you friends.